Tubetamil வணக்கம். சிரிய போர்க்களமும் ரஷ்யாவினுடைய நிலையும். சிரிய அதிபர் பாசார் அல் ஆசாட்டிற்கு நேரம் சரியில்லாமலும் இந்த போர்க்களம் திசை மாறி இருப்பதும் அவருடைய வீழ்ச்சிக்கு வழிகோலுகின்ற இடமாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபருக்கு தன்னுடைய ஆத்ம நண்பன் ஆசாட்டை காப்பாற்ற முடியாத அளவிற்கு மூன்று திக்குகளில் பெரும் போர் சிக்கலாக மாறியிருக்கின்றது. ஆகவே ரஷ்யாவினுடைய உதவிகள் முன்னே போல காப்பற்குண்டுகளை வீசி சிரிய அதிபரை காப்பாற்றுகின்ற இடத்தில் இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. இது குறித்து ரஷ்ய விவகார நிபுணர் பவல் பஜேவினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், ரஷ்யாவை பொறுத்தவரையில் சிரியாவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ரஷ்யாவினுடைய பிரமாண்டமான விமானப்படை தளம் சிரியா என்கின்ற நாட்டை ஆயுததாரிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்கு மிக பெரும் துணையாக இருந்தது. இது ரஷ்ய வல்லரசுடன் ஆயுததாரிகள் போராடி வெல்ல வேண்டிய நெருக்கடியை ஏற்படுத்தியது. அத்தகைய பிரம்மாண்டமான படை தளமானது இப்பொழுது உக்ரைன் போர்க்களத்திற்காக அனைத்து விமானங்களும் உக்ரைன் போர்க்களத்திற்கு நகர்த்தப்பட்டுவிட்டன. இந்த இடத்தில் சிரியாவில் இருப்பது ஒரு சில விமானங்கள் மட்டுமே. இவற்றை ஆதாரமாக வைத்து சிரியாவினுடைய போர்க்களத்தில் முன்னைய காலத்தை போல குண்டு வீசி ஆயுததாரிகளை தகர்க்க முடியாது, இது சாத்தியமே இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை ரஷ்யாவிற்கு மூன்று பெரும் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒன்று, உக்ரைன் போர் தேவையில்லாத ஒரு தலைவலி போல அவரை ஆட்டிக்கொண்டிருக்கின்றது, அது பெரும் பிரச்சனை. இரண்டாவதாக, அவர் எதிர்பாராத விதமாக நேரத்தின் பிழை காரணமாக சிரியாவிற்குள் விவகாரம் மிக பெரும் பிரச்சனையாக மாறிவிட்டது. மூன்றாவதாக, அவருடைய ஆட்சி இருக்கின்ற ஜியோர்ஜியா நாட்டில் ரஷ்ய ஆதரவு பெற்ற ஆட்சியாளரை அகற்றுவதற்கான ஆர்ப்பாட்டங்கள் உச்சக்கட்டத்தில் சென்றுவிட்டன. ஜியோர்ஜியா நாட்டை காப்பாற்றுவதா, சிரியாவில் ஆசாட்டை காப்பாற்றுவதா, உக்ரைனில் பிடித்த இடங்களை காப்பாற்றுவதா என்கின்ற பொழுது ரஷ்யாவினுடைய ஆடுகளமானது மூன்று பெரும் திக்குகளில் சிக்கலாக மாறிவிட்டது. இந்த மூன்று பெரும் சிக்கல்களும் உருவாகும் என்பதை ரஷ்யாவினுடைய ராஜதந்திரம் சரியான முறையில் கணிப்பீடு செய்யவில்லை என்பதும், இப்பொழுது ரஷ்யாவிற்கு யார் பிரச்சனை என்றால் ரஷ்யாதான் பிரச்சனை. ரஷ்யா எடுத்த கொள்கைகளும் வியூகமும் தான் காலத்தினால் சுற்றி வந்து ஒரு பூமராங் போல ரஷ்யாவினுடைய கழுத்தை அறுக்கின்ற இடம் நோக்கி சுழன்று இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய விமானப்படை தளமானது சிறிய படைகளை ஏற்றி இறக்குவது, ஆயுத தளவாடங்களை போர்கள் நடைபெறும் இலக்குகள் நோக்கி நகர்த்துவது, குண்டுகளை வீசுவது, சிரியாவினுடைய லட்டாக்கியா துறைமுக கடற்படை மூலமாக ஆயுதங்களை இறக்குவது, தன்னுடைய படைகளையே இறக்கி வைத்திருப்பது என்று பெரும் துணையாக இருந்தது. சிரியாவில் ஆசாட்டை வீழ்த்துவதாக இருந்தால் ரஷ்யாவில் புட்டினை வீழ்த்தினால் தான் நடக்கும் என்ற அளவிற்கு இருந்தது. இப்பொழுது ரஷ்யாவில் புட்டினுடைய நிலை கூட மிகவும் சங்கடமான ஒரு நிலையில் இருக்கின்ற வேளையிலே அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதா ஆசாட்டை பாதுகாத்துக் கொள்வதா என்ற இடத்தை நோக்கி அவருடைய சிக்கல் வந்திருக்கின்றது. கடல் வழியாக ஆயுதங்களை கொண்டு வர முடியாத சூழ்நிலை. கருங்கடல் பகுதியில் இருக்கின்ற போஸ்பரோஸ் நீரிணை என்று இருக்கின்றது, அதனூடாக ஆயுதங்களை கொண்டு வர முடியாமல் துருக்கி அதை மூடிவிட்டது. எனவே கருங்கடல் வழியாகத்தான் ஆயுதங்களை சிரியாவிற்குள் கொண்டு வர வேண்டும். கருங்கடலில் உக்ரைனினுடைய ட்ரோன்கள் ரஷ்யாவினுடைய ஆயுத கப்பல்களை மூழ்கடிப்பதற்கு தயாராக இருக்கின்றன. அந்த பாதை ஏறத்தாழ அடைக்கப்பட்ட ஒரு பாழடைந்த பாதையாக மாறிவிட்டது. எனவே அந்த வழியாலும் சிரிய அதிபருக்கு உதவி செய்ய முடியாது, விமான வழியாலும் உதவி செய்ய முடியாத இக்கட்டான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யா பலவீனமாக இருக்கின்றதாக பலர் கூறினார்கள். பலவீனம் என்பது உண்மைதான். ஆனால் இவ்வளவு பலவீனமாக இருக்கின்றது என்பது அதிர்ச்சி தருவதாக இருப்பதாக அந்த ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார். ரஷ்யா நினைக்கின்றது ஆசாட்டினால் இவர்களை விரட்டிவிட முடியும் என்று. ஆனால் ஆசாட்டினுடைய பொருளாதாரம் இவர்களை விரட்டக்கூடிய நிலையில் இல்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்த வரையில் இனி வரப்போகின்ற பெரும் யுத்தத்திற்காக தன்னுடைய ஆயுதங்கள், தளபாடங்கள், வெடிமருந்துகள் போன்றவற்றை மீதப்படுத்தி வைத்திருக்காவிட்டால் போரை நடத்த முடியாது. இந்த போர் போரல்ல, இனி வரப்போகின்ற பெரும் போருக்கு பெருந்தொகையான ஆயுதங்கள் தேவை. இப்பொழுதே இருபத்தி நான்கு மணி நேரங்களும் ரஷ்யாவினுடைய ஆயுத தொழிற்சாலைகள் தொழிற்பட்டு கொண்டே இருக்கின்றன. இது போதியதாக இல்லை. இதனால் வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகள் சீனா உட்பட ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்குகின்றன. எனவே சிறிய களத்திற்காக செலவிடுவதற்கு சிரியாவிலும் பணம் இல்லை, ரஷ்யாவிலும் பணம் இல்லை. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் இந்த குளிர்கால போரில் உக்ரைனில் பெருந்தொகையான நிலத்தை கைப்பற்ற வேண்டும் என்று இருந்தார். ஆனால் அவருக்கு புதிய தலைவலிகள் ஏற்பட்டிருக்கின்றன. இது உக்ரைன் போர்க்களத்திலும் அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தும். சற்று முன்னர் அமெரிக்க அணி மிகவும் உற்சாகம் அடைந்து உடனடியாக உக்ரைனுக்கு ஐந்து தசம் ஒரு பில்லியன் டாலர்களை அனுப்பியிருக்கின்றது. இதில் நிலக்கண்ணி வெடிகளும் செல்லுகின்றன, ரஷ்ய படைகளையும் வடகொரிய படைகளையும் முன்னகர விடாமல் தடுப்பதற்காக. இந்த ஐந்து தசம் ஒரு பில்லியனை டொனால்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியினர் உறுதி செய்யும் வரை காத்திருக்காமல் அதிபருக்கான சிறப்பு நிதியம் ஒன்று இருக்கின்றது. அந்த நிதியத்திற்கு காங்கிரசினுடைய அனுமதி தேவையில்லை, செனட்டினுடைய அனுமதி தேவையில்லை. எனவே ஜோ பைடன் அதை உடனடியாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த இடத்தில் அமெரிக்கா திரட்டிய ஐம்பது நாடுகள் ஒன்றாக இணைந்து உக்ரைனுக்கு உதவி செய்வதற்கு பெருந்தொகை பணத்தை ஒதுக்கிவிட்டன. இதனால் உக்ரைனில் குவிந்து கொண்டிருக்கின்ற ஆயுதங்களுக்கு ரஷ்யாவால் ஈடு கொடுக்க முடியவில்லை. ரஷ்யாவிற்கு அத்தனை பெருந்தொகை பணத்தை தருவதற்கு ஆட்களும் இல்லை. இது கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் தான் பஷார் அல் ஆசாத் வந்து மாட்டிக்கொண்டு விட்டார். தொகுப்பாக என்ன நடைபெறுகின்றது? இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினால் ரஷ்ய அதிபருக்கு நகர முடியாத நிலை ஏற்படும் என்று ரஷ்ய அதிபரை நேருக்கு நேராக தாக்குவது ஒரு விடயமாக இருக்க, அவரை சுற்றி இருக்கின்ற மரக்கொப்புகளை எல்லாம் தரித்து அவரை தனிமரமாக்குகின்ற வேலையையும் மேற்கு நாடுகள் கச்சிதமாக செய்திருக்கின்றன என்பதுதான் இப்பொழுது சிரியாவிலும் ஈரானிலும் லெபனானிலும் காசாவிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆடுகளமாக இருக்கின்றது. சற்று முன்னர் அமெரிக்காவின் அதிபராக வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் இருக்கின்ற ஹமாஸ் அமைப்பினருக்கு மிக மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அனைத்தையும் நிறுத்துங்கள், மத்திய கிழக்கை இனி போர்க்களமாக காண்பதற்கு தான் விரும்பவில்லை என்று கூறியிருக்கின்றார். மத்திய கிழக்கை போர்க்களமாக ஆக்குகின்ற சக்திகள் யார் என்பதை குறிவைத்து அனைவரையும் தகர்க்கின்ற வேலைகள் ஏறத்தாழ முடிவடைந்த நிலையில் இந்த குரல் பதிவாகி இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இனிமேல் தான் சுவாரஸ்யமான ஆட்டமே ஆரம்பிக்க போகின்றது. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.